Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் குட்டி போடுவதை பார்ப்பது பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் பிறப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் மனதில் ஆன்மீக பற்று அதிகரிக்கும். அதனால் மன தூய்மையுடன் இருப்பீர்கள். நீண்ட காலமாக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த ஒன்றை இறுதியாக பெற்றுவிடுவீர்கள். உங்கள் எதிர்காலத்தை பற்றிய சில கவலைகளை மனதை விட்டு அகற்றிவிட்டு மகிழ்வுடன் இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நாய் குட்டி போடுவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு புதிதாக கிடைக்கவிருக்கும் நட்புகள் பற்றி உணர்த்தியும், ஏற்கனவே உள்ள நட்புகளிடம் நல்ல நம்பிக்கை, பற்று, பாசம் அதிகரிக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. பூனை குட்டி போடுவது போல் கனவில் கண்டால் உங்கள் உள்ளுணர்வு சொல்லும் நல்ல வார்த்தைகளை கேட்டு நடக்க அறிவுறுத்தியும், புதிய யோசனைகள், புதிய திட்டங்கள் உங்கள் மனதில் வரவிருப்பதையும், வாழ்வின் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற வலியுறுத்தியும், நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு உங்கள் செயலை செய்ய சுதந்திரமாக நீங்கள் செயல்படவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. பறவைகளின் முட்டையிலிருந்து குஞ்சு பொரிப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் ஆன்மீக ஞானம் பற்றியும் அதன் மூலம் வாழ்வில் புதிய தொடக்கம் வரவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. குதிரை குட்டி போடுவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சகிப்புத்தன்மையுடன் பொறுத்து கொள்வீர்கள். வாழ்வில் வரும் எந்த தடையையும் சவால் போல் வலிமையுடன் எதிர்கொண்டு வெளிவந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. காட்டு விலங்குகள் ஏதேனும் ஒன்று குட்டி போடுவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உள்ளுணர்வை மதிக்கவும் உங்கள் உள் சக்தியை நம்ப அறிவுறுத்தியும் எதையும் சாதிக்கும் வலிமையை பெற்று வாழ்வில் வெற்றி காண்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. முயல் குட்டி போடுவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் புதிய தொடக்கம் பற்றி உணர்த்தியும் உங்கள் மன ஆசைகளை வெளிப்படுத்தி விடுவீர்கள். உங்கள் காரியங்களை தன்னம்பிக்கையுடன் செய்யவும் கனவு உணர்த்துகிறது. யானையை பெற்றெடுப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு ஆன்மீக பற்று அதிகரித்து ஆன்மீக ஞானத்தை பெறுவீர்கள். வாழ்க்கையில் நல்ல பெரிய விஷயங்கள் நடக்கவிருப்பதையும் அது தாமதமாக வரும் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மீன் குஞ்சுகள் முட்டையிலிருந்து பொரிப்பது போலவோ, மீன் குஞ்சுகள் மீன் வயிற்றிலிருந்து வெளிப்படுவதை பார்ப்பது போலவோ கனவில் கண்டால் நீங்கள் திருமணமான கருத்தரிக்கும் வயதில் இருந்தால் நீங்கள் கருத்தரிக்கவிருப்பதை உணர்த்தியும் உங்களுக்கு சில பொறுப்புகள் வந்து பிறரை கவனித்துக் கொள்வீர்கள். வாழ்வில் பல வழிகளிலும் முன்னேற்றம் காண்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது.
பூச்சிகள் பிறப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களது சிறிய முயற்சிகள் கூட நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். சில விஷயங்களை வாழ்க்கையில் முக்கியமில்லை என ஒதுக்குகிறீர்கள், அதை கவனமுடன் மதிப்பளிக்கவும் கனவு உணர்த்துகிறது. பாம்புகளின் குட்டிகள் முட்டையிலிருந்து வெளிப்படுவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் பழைய பழக்க வழக்கங்களை நீங்கள் விட்டுவிடுவீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் வெற்றியடைவீர்கள். மனதில் ஆன்மீக பற்று அதிகரிக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. ஏற்கனவே பதிவு செய்த விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் பற்றிய வீடியோ பதிவுகளின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.